தொகுதி மக்களுக்காக 25 பிளைட்டை வாடகைக்கு எடுத்த நவாஸ்கனி எம்பி, 5000 உயிர்களை அசால்ட்டாக காப்பாற்றிய சிங்கிள் சிங்கம். ஒரு எம்பி தன் தொகுதி மக்களுக்காக அதிகபட்சம் என்ன பண்ணிடுவார் என்று சில வருடங்களுக்கு முன் தேசிய அளவில் ஒரு சர்வே எடுத்தது பிரபல பத்திரிகை ஒன்று. அதன் முடிவு விளக்கியது இதைத்தான். பிரதமரின் நிதியிலிருந்து ஏழை மக்கள் ஆபரேஷனுக்கு குறிப்பிட்ட தொகை பரிந்துரை கடிதம் தருவது, நிழற்குடை அமைத்து தருவது, வெள்ளக்காலத்தில் பாய் தலையணை தருவது இவைதான் என்றிருந்தது. அந்த சர்வே கட்டுரையின் முடிவில் எம்பிக்களாக தேர்வாகும் நபர்கள் 5 ஆண்டு காலம் டெல்லிக்கு இலவச பயணத்துக்கான டிக்கெட்டுக்காக மட்டுமே தங்கள் பதவியை நினைக்கிறார்கள். இதில் விதிவிலக்காக ஒரு சிலர் மட்டும் சில நன்மைகள் செய்கிறார்கள். தன் மக்கள் மீது எவ்வளவு வெறித்தனமான அன்பு வைத்திருந்தால் வாடகைக்கு விமானம் அமர்த்தி அவர்களின் உயிரை காப்பாற்றியிருப்பார் சொல்லுங்க. அதாவது கொரோனா காலகட்டத்தில் வெளிநாட்டில் சிக்கி தவித்தனர் பல தமிழக மக்கள். இவர்களில் ராமநாதபுரம் தொகுதி மக்களும் கணிசமான பேர். எம்பி நவாஸ்கனியின் காதுகளுக்கு இந்த தகவல்கள் போனதும் அவர் ஒன்றும் அரசாங்கத்திடம் உதவி கேட்டு கடிதம் எழுதி கொண்டிருக்கவில்லை. மாறாக அவர் செய்த செயல்தான் சிலிர்க்க வைத்திருக்கிறது. தன் மக்களை மீட்கும் வண்ணம் தனிக்குழு அமைத்து அதற்காக எம்பி அலுவலக உதவியாளர்களை பொறுப்பாளர்களாக நியமித்தார். எந்தெந்த நாடுகளில் யார் யார் சிக்கியுள்ளனர் அவர்களின் முழு தொடர்பு விவரங்களையும் அள்ளி எடுக்க செய்தார். அலுவலகம் மற்றும் உதவி மையம் ஏற்படுத்தி பெரும் பங்காற்றினார். ரெகுலர் விமானங்கள் இல்லாத சூழ்நிலையில் சார்ட்டர்ட் விமானங்களை வாடகைக்கு எடுத்தார் பாருங்கள், உருகி போனார்கள் மக்கள். இவற்றின் மூலம் வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழ் மக்களை அழைத்து வருவதில் பெரும் பங்காற்றினார். ஒரு கோழி தன் இரு இறக்கைகளுக்குள் குஞ்சுகளை அரவணைத்து பாதுகாப்பது போல் விமானத்தில் மக்களை அழைத்து வந்தது மட்டுமல்லாமல் இங்கு வந்து அவர்களை தனிமைப்படுத்தும் வசதிகளை செய்து தந்தது, அவர்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட உதவிகளை செய்து என அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து பத்திரமாக குடும்பத்தோடு சேர்க்கும் வரையில் தன் பாதுகாப்பு கரங்களை நீட்டினார். இப்படி அவர் காப்பாற்றிய உயிர்கள் எத்தனை பேர் தெரியுமா? 10 இல்லை, 100 இல்லை, 1000 இல்லை, 5500க்கும் மேற்பட்டவர்கள். ஆமாங்க, 25 சார்ட்டர்ட் பிளைட்டை வாடகை எடுத்திருக்கிறார். இது மட்டுமல்ல, முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்ட காலகட்டத்தில் கேன்சர், டயபெட்டிக்ஸ் உள்ளிட்ட அவசர சிகிச்சை தேவையுடைய நோயாளிகள் மருத்துவமனைகளுக்கு செல்வதற்கும் வெளிமாவட்ட மருத்துவமனைகளுக்கு சென்று சிகிச்சை பெறுவதற்கும் நடைமுறை சிக்கல்கள் ஏற்பட்ட பொழுது அதற்கான பிரத்யேகமாக 24 மணி நேர சேவை மையத்தை ஏற்படுத்தி எம்பி அலுவலக உதவியாளர்கள் மூலம் அவர்களுக்கான அனுமதி சீட்டுகள் பெற்றுக் கொடுக்கப்பட்டது. வேர்ல்ட் ஹியூமானிட்டேரியன் டிரைவ் லண்டன் என்ற சர்வதேச தொண்டு அமைப்பு ஸ்டார்ஸ் ஆஃப் கோவிட் என்ற தலைப்பில் உலகளாவிய மனிதநேய விருதாளர்களை அறிவித்தது. நவாஸ்கனி எம்பியின் இந்த நிகரில்லாத சேவைகளை கவனித்து அவருக்கும் விருது அறிவித்தது. ஒரு எம்பி தன் மக்களுக்காக அதிகபட்சம் என்ன செய்வார் எனும் சர்வே இப்பொழுது மீண்டும் ஏற்கப்பட்டால் டவுட்டே இல்லாமல் நவாஸ்கனியை தனது அட்டை படத்தில் போட்டு அழகு பார்க்கும் அந்த பிரபல பத்திரிகை. நவாஸ் ரெடி, நீங்க ரெடியா?